Hello everyone, welcome back to my channel. எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூணார் போகக்கூடிய வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுமலையான் கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடுமலைப்பேட்டை ரோட்லேருந்து மூணார் போகிற வழியில் செக் போஸ்ட் தாண்டி முன்னாடியே வந்து கொஞ்சம் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. ஏழு மலைகளை வந்து நம்ம நடந்தே கிராஸ் பண்ணணும். அது ரொம்ப சூப்பராக த்ரில்லிங்காக ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும். அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் வந்து நான் சொன்ன அந்த செக் போஸ்ட்டு. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா போர்டு போட்டிருக்காங்க, கிளியராக தெரியும். சின்னார் பதினாலு கிலோமீட்ரு, மறையூர் வந்து முப்பத்தி மூணு கிலோமீட்ரு, அந்த மாதிரி நேம் போர்டு வந்து சாரி டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய செக் போஸ்ட்லேருந்து மூணாருக்கு வந்து அறுபத்தி மூன்று கிலோமீட்டர்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து செக் போஸ்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அங்கே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நிற்கிறாங்க பாருங்கள், கார்ட்ஸ். இந்த செக் போஸ்ட்லேருந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நடக்க ஆரம்பிச்சிடலாம். அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் ரோடு வந்து பிரியும். லெஃப்ட் சைடில் வந்து ரோடு பிரியும். அந்த சைடு நம்ம போனோம் அப்படின்னா முதலை பண்ணை ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு முதலையை வந்து காமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதலை பண்ணையில் போய் காமிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோவில் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அப்புறம் சின்னார் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வன விலங்குகள் சரணாலயம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து இங்கே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நான் போக போக உங்களுக்கு அப்படியே சொல்லிகிட்டே வரேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வந்து மெயின் ரோடு. இந்த பக்கம் போனோம் அப்படின்னா அமராவதிக்கு போகக்கூடிய ரோடு. இந்த பக்கம் வந்து அமராவதி டேம் இருக்குது, முதலை பண்ணை இருக்குது. இது ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா மூணார் போகிற வழி. சரி, இப்போ நம்ம பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இப்படியே ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நம்ம நடந்து போகணும். அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஏழுமலையான் கோயிலுக்கு வந்து நம்ம வெயில் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம மலை மேலே ஏற ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் நம்ம ரிட்டன் இறங்குறதுக்கு அந்த டைமிங்கும் கரெக்டாக இருக்கும். போகிற வழியிலலாம் நம்மளுக்கு நிறையா கடைகள், சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அதனால் ஸ்நாக்ஸு, டீ, காஃபி, டிஃபன் எதுவும் வேணும்னா நீங்கள் இங்கே கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் பைக்கில், காரில் இல்லை வந்து வேன் பிடிச்சி கூட வரலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பார்க்கிங்க்கு வந்து ஏகப்பட்ட இடத்த வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து பைக்கில் வந்தனால பைக் பார்க்கிங் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து போட்டிருக்கோம். இதுவே வந்து நீங்கள் காரில் வந்திருந்தீங்க அப்படின்னா அங்கே தூரத்தில் கொஞ்சம் தூரத்தில் தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல வந்து நம்ம காரை நிறுத்திட்டு அங்கேருந்து நடந்து வரணும். பைக்கில் வந்தனால நாங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னாடி பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து நடக்க ஆரம்பிச்சிடலாம்.
நாங்கள் வந்து இப்போது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டைம் ஏழு நாற்பத்தஞ்சு. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே எக்கச்சக்கமான பைக்ஸ் வந்திருக்கு. இவ்வளோ பேர் எங்களுக்கு முன்னாடி மலையில் வந்து ஏறி நடந்து போயிட்டுருக்காங்க. நாங்களும் வந்து எங்களுடைய பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் இருக்கிற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது செக் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கோயிலுக்கு போகக்கூடிய வழி. சரி, நம்ம போயிட்டே கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை. நான் ஏற்கனவே ஒரு செக் போஸ்ட் காமிச்சேன் இல்லைங்களா, இது வந்து இன்னொரு செக் போஸ்ட்டு. இது வந்து தமிழ்நாடு பார்டரு. இந்த செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணி நம்ம போகணும். இங்கே வந்து நீங்கள் கார்லெல்லாம் வந்தீங்க அப்படின்னா ஒரு என்ட்ரி வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வந்து உள்ளே போயிட்டே இருக்கலாம். மற்ற நாட்களில் வந்தால் காரில் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் காரை வந்து கீழே பார்க் பண்ணிவிட்டு நடந்து வரணும். நீங்கள் வந்து சின்னாறு இல்லை மூணாறு இந்த மாதிரி போகிற மாதிரி இருந்தால் கார் வந்து அலோவ் பண்ணுவாங்க. இந்த ரைட் சைடில் தான் நம்ம வந்து போக வேண்டிய வழி. இங்கே வந்து பைக்கு, கார், வேனில் மட்டும் வர முடியுமா, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இது இல்லையான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். கவர்மெண்ட் பஸ்ஸஸ் வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து இங்கே வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இதை வந்து நம்ம உள்ளே போகக்கூடிய என்ட்ரன்ஸு. இந்த இடத்துல சின்ன சின்ன கடைகள் வந்து இருக்குது. உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கிக்கலாம். சுவாமிக்கு தேவையான பூஜை சாமானங்கள் எல்லாமே இருக்குது. இந்த தேங்காய், அவல், கரும்பு சர்க்கரை இதெல்லாமே வந்து மேலே கொண்டு போய் சாமிக்கே வந்து பூஜை பண்ணி இந்த அவல் சர்க்கரையை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேங்காயை உடச்சி தேங்காய் தண்ணியில் அவலை வந்து கலக்கி ஊற வச்சு அதில் வந்து கரும்பு சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாமே போட்டு சாமிக்கு வந்து பிரசாதம் கொடுத்து அவங்களும் சாப்பிடுவாங்க. பூவு இதெல்லாமே இங்கே இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா வேணுங்கிற பொருட்களை வாங்கிக்கோங்க. ஆனால் வந்து இங்கே ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் சொல்லுவாங்க, இவங்க இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விற்கிறனால. ஸோ நீங்கள் வெளியே வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வியாபாரம் நீங்கள் கொடுக்கணும், ஏதோ ஒரு வருமானம் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த கடையில் வந்து வாங்கிக்கோங்க. இங்கே பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து அலௌடு கிடையாது. அதனால் வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து கொண்டு வராதிங்க. துணிப்பை இருந்தால் கொண்டு வாங்க. இந்த இடத்துல வந்து மறுபடியும் ஒரு செக் போஸ்ட் மாதிரி இருக்குது. இங்கே வந்து பேக்கில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் கவர்ஸில் ஏதாவது திங்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்து போட்டுருவாங்க. ஸோ பிளாஸ்டிக் திங்ஸ் வந்து கொண்டு வராதிங்க.
பேக் இன்ஸ்பெக்ஷன்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கீழே வந்து கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க, பிளாஸ்டிக் திங்ஸ் வந்து அலௌடு கிடையாது. அதனால் நீங்கள் வந்து டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பொருட்களில் வந்து உங்கள் சாப்பாடு எதுவும் கொண்டு வர மாதிரி இருந்தால் கொண்டு வந்துடுங்க. ஸ்நாக்ஸு, இந்த குர்குரே ஐட்டம்ஸு இதெல்லாம் எதுவுமே கொண்டு வராதிங்க. அது இருந்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. இது எதனாலனா காடுகளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா யானை, அப்புறம் காட்டெருமை, குரங்கு இதெல்லாமே இருக்குது. நீங்கள் பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு அதை தெரியாமல் எடுத்து சாப்பிட்ருச்சு அப்படின்னா அதுக்கு தான் பிரச்சனைகள். இந்த மாதிரி வந்து நம்ம மேலே போயிட்டுருக்கும் பொழுது இடையில சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் ரேட்டு சேர்த்தி தான் வைப்பாங்க. எதனாலனா இவ்வளோ தூரம் வந்து அவங்க கடை போட்டிருக்கனால அதற்கான ஒரு கூலி கொஞ்சம் ப்ரைஸ் ஏற்றி இருக்கும். நம்மளோட தேவைக்கு வந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்து வாங்குறதுனால தப்பு இல்லை, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு இதை கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் இடையில கூட மேலே சாப்பிட்டுக்கலாம். வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொண்டு வந்துடுங்க. அதாவது வந்து ஒன் யூஸ் வாட்டர் பாட்டில் மாதிரி கொண்டு வராதிங்க. ரெகுலராக வந்து நம்ம ஸ்கூல்கெல்லாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரியான வாட்டர் பாட்டில்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா யானையினுடைய சாணம், காட்டெருமையினுடைய சாணம்லாம் இருக்கும். அது வந்து விடிய காலையில் இந்த பக்கம் வந்துட்டு போயிருக்கும். இப்போ வந்து நம்ம மலை முகடுக்கு நடுவில் வந்தாச்சு. என்னை சுற்றி இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா மலை தான். இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஏழு மலைகள் வந்து நம்ம கடந்து போகணும். உண்மையிலேயே வந்து ஒரு சுவாரஸ்யமான ட்ரெக்கிங்கு. எங்களுக்கு முன்னாடி நிறைய மக்கள் போயிட்டு வந்துட்டாங்க. போகிற வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் வந்து தண்ணீர் நிறைய வந்துச்சு அப்படின்னா அதை தடுத்து நிறு நிறுத்தக்கூடிய ஒரு தடுப்பணை சின்னதாக கட்டியிருக்காங்க. இங்கே வந்து தண்ணி தேங்கி நிற்கும். யானை, குரங்கு, காட்டெருமை, மான் இதெல்லாம் வந்து இங்கே தண்ணி குடிச்சிட்டு போகும். நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லுமே யானை சாணம் நிறையா இருந்தது. செப்பல்ஸ் எல்லாம் அலௌடு தான். நீங்கள் மேலே வரைக்கும் செப்பல் போட்டு போகலாம். கோயிலுக்கு முன்னாடி மட்டும் நம்ம கழட்டி விட்டு அந்த க்யூவில் போய் சாமி கும்பிட்டுக்கலாம். அதனால் செப்பல்லாம் போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து விடிய காலை அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் மலை ஏறிப்பாங்க. அவங்க என்ன வந்து இறங்கிட்டாங்க. அவங்க வந்து செப்பல் எதுவும் போடல, வெறும் காலில் போயிட்டு வந்திருக்காங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா மலைவாழ் மக்கள் வந்து நிறைய பேர் இந்த கிழக்கா, மலை நெல்லிக்காய் இந்த மாதிரி பொருட்கள் வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வியாபாரம் பண்ணுங்கள். நார்மலாக தான் இருக்கும் நடக்கிறதுக்கு, ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது. குழந்தைகளே வந்து நிறைய பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு குட்டி பையன் அவன் பாட்டில் நடந்து போகிறான். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக தான் இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே வந்து ஈஸியாக நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ வந்து புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் மட்டும் இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். மற்ற நாட்களில் வந்து அலௌடு கிடையாது. நான்கு சனிக்கிழமை இருந்தால் நான்கு சனிக்கிழமையும் கும்பிடலாம். அஞ்சு சனிக்கிழமை இருந்தால் அஞ்சு சனிக்கிழமையும் கோயில் திறந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து நம்ம மேலே ஏறிட்டோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளை சுற்றியும் வந்து மலைகள் இருக்கும். நடுவில் வந்து நம்ம நின்று அந்த பாறை மேலே நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதையும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று ரசித்து பார்த்துட்டு அப்புறமா போங்க. ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப உயரமாக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து அதுவே வந்து பாறைகளே வந்து படிக்கட்டு மாதிரி இருக்கும். மலை மேலே போயிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அற்புதமான காட்சி வந்து நம்ம பார்ப்போம். சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. இங்கே பெரிய பாறை, இங்கே வந்து நடந்து போகிற வழி, இயற்கையின் எழில்மிகு அழகு கொஞ்சம் இடம். ஏழு மலைகளை கடந்து நாம் வந்து ஏழுமலையான வந்து தரிசனம் செய்ய போகிறோம். போகிற வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பசுமையாக மலைகளுக்கு நடுவில் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். நம்ம இப்போது கொஞ்சம் மேலே வந்துகிட்டே இருக்கோம். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அங்கங்கே கடைகள் வந்து போட்டிருக்காங்க. கம்பங்கூழ், கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் வந்து இலந்த வடை, அன்னாச்சி பழம், மாங்காய் இதெல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற பொருட்களை வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி மலையில் விளையக்கூடிய ஆரஞ்சு பழம், மலை நெல்லிக்காய், இந்த மிளகாய் இதெல்லாமே வந்து இங்கே விற்கிறாங்க. ஆரஞ்சு வந்து கூறு முப்பது ரூபா, நாலு பீஸ் இருக்கும். இந்த மிளகா வந்து குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இது நல்லா காரமாக இருக்கும். ஒன்று ரெண்டு போட்டாலே நல்லா காரமாக இருக்குமா. இது வந்து ஒரு கூறு இருபது ரூபா. இது வந்து ஒரிஜினல் சாம்பிராணி. இந்த மரப்பட்டைகளில் வரக்கூடிய அந்த சாம்பிராணி வந்து இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நாம் மலை மேல் நடந்து போகும்பொழுது ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த அளவுக்கு ரொம்ப மேடு மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வந்து ஈஸியாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப படிக்கட்டுகள் மாதிரியோ இல்லை ரொம்ப கஷ்டமான பாதையெல்லாம் கிடையாது. ட்ரெக்கிங் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது. போகிற வழி எல்லாமே வந்து நம்ம மலை நெல்லிக்காய், அப்புறம் மசால் போட்டது, அந்த மிளகாய் பொடி போட்டது, கம்பங்கூழ், கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போது நாங்கள் போயிட்டுருக்கக்கூடிய பிளேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். சுற்றி வந்து மலைகள் சூப்பராக இருக்குது. நாங்கள் இப்போ பாதி தூரம் வந்துட்டோம். இன்னொரு பாதி தூரம் போனால் மலையை வந்து நாங்கள் கிராஸ் ஃபுல்லாக கிராஸ் பண்ணி சாமியை பார்த்துருவோம். இடையில இடையில இந்த மாதிரி சமமான பகுதிகளும் இருக்குது. அதனால் குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே ஈஸியாக நடக்கலாம். நீங்கள் மலையில் நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு குடிசை தெரியும். இந்த குடிசை உங்கள் கண்ணில் வந்து பக்கத்தில் பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே வந்துட்டீங்கன்னு சொல்லி ஒரு லேண்ட்மார்க், ஒரு அடையாளம். நம்ம இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனால் மேலே கோவில் வந்துடும். இந்த மாதிரி இடத்த நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து மேலே வந்துட்டீங்கன்னு சொல்லி அர்த்தம். கிட்டத்தட்ட நம்ம ஃபுல்லாக ஏறியாச்சு. அந்த ரைட்டு திரும்பி லெஃப்ட் ஏறுனா முடிஞ்சுது. ஃபுல்லாக மேலே வந்தால் ரீச் ஆகிடலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக மேலே வந்தாச்சு. இதுதான் வந்து இந்த மலையினுடைய டாப்பு. இங்கே இவ்வளோ தூரத்தில் வந்து பார்த்திங்கனாலும் நம்மளுக்கு கடைகள் வந்து இருக்குது. நம்மளுக்கு தேவையான எமர்ஜென்சிக்கு தண்ணி, ஸ்நாக்ஸு, பலகாரம் இதெல்லாம் இங்கே மேலே கிடைக்கும்.
இந்த கடையில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ், சர்பத்து, வாழைப்பழம், டீ, காஃபி எல்லாமே இருக்குது. பட் வந்து ரேட் வந்து கொஞ்சம் சேர்த்து தான் கிடைக்கும். பட் இவ்வளோ தூரத்தில் நம்மளுக்கு கிடைக்கிறது பெரிய விஷயந்தான். நம்ம அப்படி மேலே ஏறி வந்த உடனே இந்த பக்கத்தில் வந்து ரெண்டு வழி பிரியும். இங்கிட்ட ஒன்று, இங்கிட்ட ஒன்று. இதில் வந்து என்ன எது எந் எங்கே போகிற வழி அப்படின்னா, இது வந்து தீர்த்த சுனைக்கு போகிற வழி, இது வந்து கோவிலுக்கு போகிற வழி. முதல்ல நம்ம போயிட்டு தீர்த்த சுனையை பார்த்துட்டு அங்கே தீர்த்தம் தலையில் தெளிச்சுட்டு அங்கே வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் எதுவும் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இந்த வழியில் கோயிலுக்கு போகலாம். இப்போ நம்ம தீர்த்த சுனைக்கு போயிட்டுருக்கோம். இவ்வளோ உயரமான மலையில் வந்து எங்கேயுமே தண்ணி இல்லை. ஆனால் வந்து அந்த தீர்த்த சுனையில் மட்டும் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இங்கே வந்து ஒரு அதிசயமான விஷயம். கொஞ்சம் இல்லைங்க, நம்ம ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணுற அளவுக்கு தண்ணி ஓரளவுக்கு இருக்கும். ஒவ்வொரு தடவை ரொம்ப ட்ரையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஈரப்பதமாகவும் கொஞ்சமாக தண்ணி இருக்கும். பட் ரொம்ப ட்ரை ஆனதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அங்கே ஆளுகளை நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து தீர்த்த சுனை பக்கம்தான். நம்ம போய் தீர்த்த சுனையை பார்த்துட்டு கோயிலுக்கு போகலாம். நாம் இப்போது தீர்த்த சுனைக்கு வந்தாச்சு. இங்கே இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்த்த சுனை சாமி கும்பிடுற இடம். தீர்த்த சுனை வந்து அந்த இடத்துல இருக்குது. அங்கே வந்து தண்ணி ஊற்று மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்து ஊற்று பெருகிட்டே இருக்கும். இங்கே வந்து எல்லாமே வந்து சாமி சிலைகளை வந்து வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ போய் நம்ம இந்த ஊற்று எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதாங்க வந்து அந்த ஊற்று.
நேத்து மேடம் நான் அதுக்கு தான் மேடம் பயிர் போட்டுன்னு வரது இல்ல. அங்க நேத்துமே பேக்ல கீழே வைக்கல ட்ரெயின்ல.
பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். ஊற்றுல வந்து தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. பரவாயில்ல, லாஸ்ட் டைம் நான் வந்ததை விட இந்த தடவை கொஞ்சம் அதிகமான தண்ணி தான் வந்திருக்கு. இது வந்து ஒரு புனிதமாக கருதப்படுறதுனால செப்பல் போட்டு யாராவது வந்தாங்க அப்படின்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே வந்து செப்பலை வந்து அந்த பக்கத்தில் தள்ளி கழட்டி விட்டுட்டு இங்கே வந்து நீங்கள் மூஞ்சி கழுவி விட்டு அந்த தீர்த்தத்தை வந்து தலையில் தெளிச்சிட்டு போகலாம். மொட்டை அடிக்கிறவங்க மொட்டை அடிக்கிறாங்க, மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டும் போகிறாங்க. முடிச்சுட்டு நம்ம அப்படியே வந்து ரிட்டன் சாமி கும்பிட்ற கோயிலுக்கு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இடையில சாமி கும்பிட்டு வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. அதையும் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். பழைய காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சுவாமி சிலைகள்.
நம்ம அந்த தீர்த்த தொட்டிக்கு போயிட்டு ரிட்டன் நம்ம வந்த வழியில் அவ்வளோ தூரம் போய் தான் கோவிலுக்கு போகணுமா அப்படின்னா கிடையாது. இங்கே முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு லெஃப்ட் வந்து ஒரு ரோடு பிரியும். இந்த ரூட்டில் நம்ம உள்ளே போனாலும் கோவிலுக்கு போய்க்கலாம். அதனால் நீங்கள் ரிட்டன் வந்து தெரியாமல் அவ்வளோ தூரம் நடந்து மறுபடியும் அங்கிட்டு போகாதீங்க. இதுலேயே வந்து நீங்கள் லெஃப்ட் இப்படி போனீங்கனாலே கோவிலுக்கு போயிடலாம். நம்ம தீர்த்த தொட்டியில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தீர்த்தம்லாம் தெளிச்சுட்டு கோவில்கிட்ட வந்தாச்சு. அங்கே எல்லோ கலரில் ஒரு போர்டு தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து கோவில். கிட்டத்தட்ட வந்து கீழேருந்து நீங்கள் மேலே வர்றதுக்கு நீங்கள் எவ்வளோ தான் ஸ்லோவாக வந்தாலும் அதிகபட்சம் இரண்டு மணி நேரத்தில் வந்துடலாம். ஸ்பீடாக வந்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் மேலே வந்து ரீச் ஆகிடலாம். இங்கே மேலே வந்து பெருமாள் சாமி இருக்கார். ஏழு மலைகளை கடந்து பெருமாள் வந்து இங்கே இருக்கார். அவருக்கு வந்து கோவில் கட்டி வருடா வருடம் புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளில் ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. இங்கே வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னா அவல், அந்த கரும்பு சர்க்கரை, தேங்காய், தேங்காய் தண்ணி இது எல்லாமே போட்டு கலக்கி சாமிக்கு வந்து பிரசாதமாக படைச்சிட்டு கொண்டு வந்தவங்களும் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அது ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயமா இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை இரண்டாவது சனிக்கிழமை ரொம்ப கூட்டங்க. அங்கே பாருங்கள் கூட்டத்தை, கூட்டம் அலை மோதுகிறது. மூணாவது சனிக்கிழமை நாலாவது சனிக்கிழமையில் இதை விட கூட்டமாக இருக்கும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். இங்கே வந்து வழிபாடு பண்ணுறதுக்கான பூக்கள், பத்தி, சூடம், அவல், கரும் சர்க்கரை, வாழைப்பழம், தண்ணி எல்லாமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. மேலேயும் வந்து கடைகள்லாம் இருக்குது. ஸோ கீழே இருந்து நீங்கள் சமைக்க வேண்டாம். அஞ்சு பத்து சேர்த்தி போனாலும் மேலே வந்து நீங்கள் திங்ஸ் எல்லாம் வாங்கி சாமிக்கு பிரசாதத்தை படைச்சிக்கலாம். சரி, கோயில் பக்கத்தில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம மேலே கோயிலுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. இதுதான் வந்து பெருமாள் சாமி கோவில். அருள்மிகு ஸ்ரீ ஏழுமலை வெங்கடாச்சலபதி திருக்கோவில், தென் திருமலை திருப்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாம் சனிக்கிழமைக்கே வந்து கூட்டம் கியூ கட்டி நிற்கிது. அங்கே வரைக்கும் நிற்கிது பாருங்கள். அங்கேருந்து க்யூவில் நிற்கிறாங்க. இன்னும் வந்து மூன்றாம் சனிக்கிழமை நான்காம் சனிக்கிழமையிலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டமாயிரும். இந்த கூட்டத்தில் போயிட்டு நம்ம வந்து அஞ்சு ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு போர்ட்லேயே போட்டிருப்பாங்க. அஞ்சு ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம சாமியை வந்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப வந்து பழங்காலத்து சாமி, சக்தி வாய்ந்த சாமி. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வைங்க, கண்டிப்பாக நடக்கும் நம்புங்க.
இந்த கோவில் வந்து இப்படி தான் இருக்கும். இவ்வளோ தூரம் நடந்து வந்து பார்க்க முடியாதவர்களுக்காக நான் மேலே வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்தே பார்த்துக்கலாம். முதல்ல வந்து இந்த ஷெட்டெல்லாம் கிடையாது. இப்போ இந்த ஷெட்டெல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேணுகோபால சுவாமிக்கு ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. அங்கேயும் ஒரு கோவில் இருக்குது. அதுக்கு பின்னாடி இன்னொரு ஷெட் இருக்குது. சரி, நம்ம இப்போ க்யூவில் போய் நின்று சாமி கும்பிடலாம். இந்த ஃபஸ்ட்டு க்யூவில் மட்டும் பார்த்தீங்கன்னா தனிநபர் ஒரு நபருக்கு வந்து அஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு லைன் வந்து பொது தரிசனம் ஃப்ரீ தான். இந்த கோவில் வந்து அதிகபட்சம் அஞ்சு மணி இல்லை ஆறு மணி வரைக்கும் தான் நடை திறந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து இருட்டாயிடுச்சுன்னா காட்டு விலங்குகள்லாம் உள்ளே வந்துரும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் மேலே ஏறி வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுங்க. சாயங்காலமாக மேலே ஏறினீங்க அப்படின்னா இங்கே வந்து சாமி கும்பிட்டு ரிட்டன் ஆகும்போது நைட் ஆகிடும். ஸோ மத்தியானம் சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் மேலே ஏறிடுங்க. ஒரு அஞ்சு மணி அப்படிங்கும்போது இங்கேருந்து நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நீங்கள் இறங்கிடலாம். ரொம்ப ஸ்லோவாக இறங்கினாலும் ரெண்டு மணி நேரத்தில் இறங்கிடலாம். ஏழு மணிக்குள்ளே கீழே இறங்கிடலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் ஃபேமஸான பிரசித்தி பெற்ற வெங்கடாஜலபதி கோவிலில் இருக்கோம். மூணார் போகிற வழியில், அதாவது உடுமலை to மூணார் போகிற வழியில் கோடந்தூருக்கு முன்னாடியே வந்து இந்த ஏழுமலையான் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் மட்டும் இந்த ஏழுமலையான் கோவில் வந்து திறந்திருக்கும், அனுமதி இருக்குது. மற்ற நாட்களில் வந்து உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து விட மாட்டாங்க. எதனாலனா காட்டு விலங்குகளினுடைய நடமாட்டம் இருக்கிறனால அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம கீழேருந்து வாங்கிட்டு வந்த அந்த தேங்காயை வந்து பாதியாக உடச்சி தண்ணி வந்து ஒரு வாட்டர் பாட்டில்லையோ இல்லை டம்ளர்லேயோ பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காயை வந்து இந்த மாதிரி சொரவணும். அதுக்கு வந்து இங்கே தனியாக கோவில் நிர்வாகத்திலேயே இருந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. யார் வேணாலும் ஈஸியாக வந்து தேங்காய் துருவுற மாதிரி இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ரொட்டேட் ஆகும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் துருவலாம். இந்த மாதிரி தேங்காயை துருவிட்டு இந்த தேங்காய் தண்ணியை வந்து அவுளில் போட்டுக்கோங்க. அவுளில் ஊற்றி ஊற வச்சுட்டு அதை வந்து இந்த தேங்காய் நல்லா துருவுனீங்க அப்படின்னா அதுக்குள்ளே கொஞ்ச நேரம் நல்லா ஊறிக்கும். அதற்கு பிறகு நீங்கள் கொண்டு வந்தால் அந்த கரும்பு சர்க்கரை, அந்த தேங்காய் தண்ணி, பேரிச்சம்பழம், அந்த முந்திரி பருப்பு, முந்திரி பழம் இதெல்லாமே போட்டு அந்த அவுளில் கலக்கி சாமிக்கு கொண்டு போய் பிரசாதத்தை படைங்க. நீங்கள் வாட்டில் தேங்காயை துருவி அவல் ரெடி பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்றாதீங்க. சாமிக்கு ஃபஸ்ட்டு படைச்சிட்டு அதற்கு பிறகு தான் சாப்பிட்ணும். இங்கே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேணுகோபால் சுவாமி கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இங்கே வந்து வேணுகோபால் சுவாமி, இங்கேயும் வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. இங்கே வந்து கூலிங் ஷீட்டு தான், இந்த மாதிரி டிசைனில் கூலிங் ஷீட் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்குது. இந்த கோவிலை சுற்றி வரலாம். பின்னாடி எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது வந்து வெங்கடாச்சலபதி கோவிலினுடைய பேக் சைடு. ரொம்ப பழங்காலத்து கோவில். ஸோ வந்து கோவில் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. அதனுடைய கட்டிடத்தை வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், கற்களால் கட்டப்பட்டது. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து அவங்க டிஸ்டம்பர் மாதிரி ஒரு கலர் மட்டும் அடிச்சிருக்காங்க. அப்புறம் வெங்கடாச்சலபதியினுடைய ரைட் சைடில் வந்து இந்த பக்கமும் வந்து ஒரு சில சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வழிபாடுகள் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, அதையும் பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் நல்லா வேண்டிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் சுற்றி பார்த்துட்ருக்கிற இந்த பிளேஸ் வந்து எப்படி இருக்குது, நேரில் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு விருப்பமாக இருக்கா இல்லையான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டிலேருந்து வரும்போது சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா மேலே இந்த மாதிரி மரத்தடியில் நிழலில் உட்காந்து நம்ம சூப்பராக சாப்பிட்டு இயற்கையோடு இயற்கையாக கலந்து நம்ம வந்து ப்ரே பண்ணிட்டு போகலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், அமைதியாக இருக்கும்.
இந்த ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணிவிட்டு அவ்வளோதான். இங்கே இருக்கிற எல்லாத்தையும் வந்து நான் ஃபுல் கவரேஜ் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற வேற ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என் பெயர் விஜய் பிரபாகர், ஏழுமலையான் வெங்கடாஜலபதி திருக்கோவிலிருந்து. நன்றி, வணக்கம்.